வருகை தந்து சிறப்பு செய்துள்ள சான்றோர் பெருமக்களே, பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த சான்றோர்கள் வருகை தந்து சிறப்பு செய்துள்ள முன்னிலை வகிக்கும் திரு நிருபன் சக்கரவர்த்தி ஒருங்கிணைப்பாளர் சீர்மரபினர் நலச்சங்க அவர்களே மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் ஆ கொக்குளம் எம் சிவபாண்டி அவர்களே, துணைத் தலைவர் ஊத்துப்பட்டி உ முத்துப்பாண்டி அவர்களே, வரவேற்புரை வழங்கிய தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களே, மலர் வெளியீடு விடுபவராக வருகை தந்து சிறப்பு செய்துள்ள ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி ஐயா எம் மாயாண்டி ஐயா அவர்களே, மலரை பெற்றுக்கொண்டு கொண்டு சிறப்பு செய்துள்ள திருமதி ராஜேஸ்வரி காசிநாதன் அம்மா அவர்களே, பேராசிரியர் பால்ராஜ் முதல்வர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, கருத்துரை வழங்க வந்துள்ள ஜெயகாலை பசும்பொன் தேவர் கல்லூரி கமுதி அவர்களே, பேராசிரியர் ரமேஷ் பசும்பொன் தேவர் கல்லூரி உசிலம்பட்டி அவர்களே, பேராசிரியர் பி சமரசம் பசும்பொன் தேவர் கல்லூரி மேல நீலித நல்லூர் அவர்களே, முனைவர் பாவேல் பாரதி நிறுவனர் வைகை தொல்லியல் பண்பாட்டு கழக தம்பி பாவேல் பாரதி அவர்களே, அரசு கலைக்கல்லூரி ஆண்டிப்பட்டி ஐயா அழகர்சாமி அவர்களே, வழக்கறிஞர் விருதுநகர் வே செல்வம் அவர்களே, தோழர் கனியமுதன் துணை பொதுச் செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கனியமுதன் அவர்களே, தமிழ் தேசிய பேரியக்க மாநகர செயலாளர் கதிர்நிலவன் அவர்களே மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்துள்ள பிரசிடென்சி கிளப் நிறுவனர் ஐயா சூரியராஜன் அவர்களே, தோழர் மலர் மன்னர் மன்னன் திராவிடர் கழகம் உசிலம்பட்டி அவர்களே, சீர்மரபினர் நலச்சங்க தவமணி தேவி அவர்களே, பேராசிரியர் சிவகுமார் பசும்பொன் தேவர் கல்லூரி மேல நீலித நல்லூர் அவர்களே, புவனேஸ்வரன் மா கா பா மதுரை அவர்களே, தீனன் தம்பி மாவட்ட செயலாளர் அரசு ஆரம்ப பள்ளி கள்ளர் சீரமைப்பு அவர்களே, பி ராமசாமி தலைவர் டிஎன்டி முன்னேற்ற கழக ஓசூர் ஐயா ராமசாமி அவர்களே, அன்பழகன் சின்னமனூர் டிஎன்டி முன்னேற்ற கழகம் அவர்களே, கல்லாணை பிரசிடென்சி கிளப்பினுடைய தலைவர் அவர்களே, தோழர் விவசாய சங்கம் உசிலம்பட்டி நேதாஜி அவர்களே, திரு எம் செல்வம் தொல்லியல் ஆய்வாளர் அவர்களே, நன்றி உரை வழங்குவதற்கும் தினேஷ் பாவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கையும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பு செய்த வருக வருக என கூறி, தலைவர் என்ற முறையிலே இந்த அமைப்புக்கு எதுக்கு இத்தனை பெரிய ஆண்கள் இருக்கும் அவையில் என்னை தலைவராக ஒரு தேர்ந்தெடுத்தார் என்று தம்பி ராமகிருஷ்ணனுக்கு தெரியல. ஒருவேளை கூட்டு கலவையாக இருக்கட்டும், சிறியவர்கள் வயதில் மூத்தோராக இருக்கட்டும், வயதில் இளையவரையும் கலந்து ஒரு கலவையாக இந்த நிகழ்வை நடத்தணும்னு முடிவு செய்தாரான்னு தெரியல. ஏன்னா நான் குரலற்றவர்களின் இது நம்ம ஐயா PKM சட்டமன்ற உரை குரலற்றவரின் குரல் நூல் வெளியீட்டு விழாக்கு வந்திருந்த அழைப்புதல் கொடுத்துருந்தாங்க. மிக சிறப்பாக செஞ்சாங்க. உண்மையிலே இந்த இனத்துலங்க மூக்கையா தேவரை பற்றி இதை நூல் பார்த்தீங்கன்னாக்க வெளியிடுறதுல தம்பியுடைய முயற்சி ரொம்ப கடினமான முயற்சிங்க, கடினமான முயற்சி. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சட்டமன்ற உரையை தொகுக்கிறதுக்கு அவர் வயதில் இதை தொகுத்து வெளியிட்டிருக்காங்கன்னா உண்மையிலேயும் நம்ம இந்த இனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு மனிதன், மாமனிதன் PKM இருந்தாரா என்றதை இந்த இளைய தலைமுறைக்கு சொல்லணுங்க. 5 வருஷம் பாருங்கள், 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. பாராளுமன்ற சொந்த வீடு இல்லைங்க, வீடு இல்லை. ஒரு முறை அந்த நூற்றாண்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உண்மையிலே காமராஜரை எவ்வளவு உயரத்துக்கு தொட்டிருக்காங்க, அதை விட உயரத்தில் வைக்க வேண்டிய PKM இல்லைங்க, வைக்கலை இந்த அரசியல். பாருங்க, ரயிலில் போய்கிட்டு இருக்காருங்க, உறவினருங்க 40 ரூபா கேட்குறாங்க, செயினை பிடிச்சி இழுத்துருவேண்டு. இதெல்லாம் இந்த இளைய தலைமுறைக்கு நீங்கள் பதிவு செய்யணுங்க. நம்ம வரலாறை படிக்காத ஈனம் வாழாதுங்க, வீழுங்க. இந்த இளைய தலைமுறைக்கு நீங்கள் நம்ம இந்த இனத்திற்கு இளைய தலைமுறைக்கு நீங்கள் இந்த வரலாற்றையெல்லாம் என்ன சொல்லுங்க, போதிக்கணும், சொல்லிக் கொடுக்கணுங்க. இந்த புத்தகங்களை வாங்கி இல்லந்தோறும் வச்சிருக்கணுங்க. முக்கிய PKM பற்றி இல்லந்தோறும் இருக்கிற இளைய தலைமுறையில் படிக்காததாங்க இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை விஜய் அஜித்னு போகிறாங்க. PKM இப்படிப்பட்ட ஒரு எளிய மாமனிதன் எப்படி இருந்துக்க? அப்போ 40 ரூபா இல்லைங்க. நம்ம சொல்கிறோம் காமராஜர் இறக்கும்போது 60 ரூபா 65 ரூபா பையில் இருந்துச்சு, 10 வேசி சட்டை இருந்துச்சுன்னு சொல்கிறோங்க. இவர்கிட்ட 40 ரூபா கூட இல்லைங்க. சட்டமன்ற ரயிலில் போயிருக்காங்க, உறவினர் செயினை பிடிச்சி அதில் எல்லாம் அந்த புக்கில் எழுதியிருக்கா வருதுங்க ஆண்டு மலரில். எது செயினை பிடிச்சி இழுத்து நிறுத்த போகிறேன்னு சொல்கிறாருங்க. பாருங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பையில 40 ரூபா கூட இல்லைங்க, 40 ரூபா கூட. அங்கே இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் வசூல் செய்து அந்த 40 ரூபாய் என்ன, அதில் இவர் ஐயா இருந்திருக்காருன்றாங்க. பாருங்க, உண்மையில அவர் கூட இருந்தவருங்க. இந்த நிகழ்வை கூட நாங்கள் அவர் தம்பி ராமகிருஷ்ணன் சொன்னாருங்க, அரசியல்வாதிகள் இல்லாம இந்த நூலை என்ன குரலற்றோரின் குரல் PKM சட்டமன்ற உரையை போது அரசியல்வாதிகளை வச்சு நம்ம வெளியிட்டோங்க, இந்த நூலை வெளியிட்டாங்க. சரி, இந்த நூலை நூறாண்டு மலரை வெளியிடும் போது அரசியல்வாதி இல்லாம நம்ம இனத்துல படிச்சுட்டு பணி ஓய்வு பெற்றவர்கள் கல்வியாளர்களை கொண்டு வெளியிடலாம், அப்படியாவது இந்த இனத்து மக்களுக்கு இந்த நூல் போய் சேருமா, இந்த தலைவனை பற்றி போய் சேருமான்னு ஒரு ஆலோசனை செய்துதாங்க இந்த உங்களை எல்லாம் வர வச்சது காரணம். வர வச்சது காரணம் என்னன்னா, அரசியல்வாதி இல்லாம சரி நம்ம இனத்துல படிச்சுட்டு வேலையில் இருக்கிறவங்க ஓய்வு பெற்றவங்களை கூப்பிட்டு அது இந்த PKM ஒரு தலைவன் இப்படி இனத்துல இருந்தானே அவனை பற்றி சொல்லணும், சொல்லி இந்த புத்தகங்களை இல்லந்தோறும் சென்று உங்க இன பிள்ளைகளுக்கு இதை அவருடைய வரலாறு, அவருடைய சட்டமன்ற உரைகளை என்ன செய்யணும், அந்த இளம் தலைமுறைக்கு சொல்லணுன்றதுக்காகத்தாங்க உங்களெல்லாம் கூப்பிட்டது காரணம். அதில் என்ன ஏன் தலைவராக போட்டான் தெரியல. இவ்வளோ வயதில் மூத்தோர், அறிவில் சிறந்த ஆன்றோர்கள்லாம் இருக்கும்போது, கல்வியாளர்கள், கல்லூரியில் பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா மூத்தோர், இப்படி இவங்கெல்லாம் இருக்கும் பொழுது என்னை ஏன் ஒருவேளை கள்ளர் சீரமைப்பு பள்ளியில் நான் ஏதோ தலைமை ஆசிரியர் பணியாற்றி கொண்டு இருக்கிறதுனால என்னமோ ஒரு அந்த இவரையும் சேர்த்துக்கொள்ளலாம்னு சொல்லி அது இது இந்த மலரில் எனக்கு தொடர்பு உண்டுங்க. நான் அந்த மலரை படித்ததில் சொல்லணும்னா இந்த மலருக்கும் எனக்கும் எங்கள் ஊருக்கும் தொடர்பு உண்டுங்க. எங்கள் ஊர் சேடவெட்டியில் எம் கல்லுப்பட்டிங்க. சேடப்பட்டி தொகுதிய சட்டமன்ற உறுப்பினர் தவமணி தேவருங்க. தவமணி தேவருங்க. ஏன்னா 67ல் தவமணி தேவர் சட்டமன்ற உறுப்பினருங்க. அந்த இதில் எல்லாமே இருக்குங்க. அவருடைய டைரி ஒரு வெளியிட்டிருக்காரு. அவர் எழுதுகிற பழக்கம் இருக்குங்க மூக்கையாத்தேவருக்கு. அதில் 67ல் பார்த்தீங்கன்னா அவர் டைரியில் எழுதியிருக்காருங்க, சேடப்பட்டி தொகுதி தவமணி தேவர் சட்டமன்ற தொகுதி வெற்றின்னு எழுதி வச்சிருக்காருங்க. அதனால சொன்னீங்க, நான் தொடர்பு எனக்கும் நானும் எம் கல்லுப்பட்டிங்க. எங்கள் சித்தப்பா தாங்க தவமணி தேவர். பக்கத்து வீடுங்க, ரெண்டு பேரும் ஒரே வீடுங்க. தவமணி தேவர் எங்கள் வீடு ஒன்றுங்க. 67ல் சட்டமன்றத்தில் அவர் என்னது சட்டமன்ற உறுப்பினருங்க. அதில் ஒரு வரலாறு புலவர் ஐயா சின்னன் எழுதுனதாக அந்த ஆண்டு மலரில் வருதுங்க. அது எனக்கு நாங்கள் கேள்விப்பட்டது உண்டுங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா இளைய பெருமாள் ஐயா அவங்கெல்லாம் சேர்ந்து சேடப்பட்டி தொகுதியை வந்து ஆண்டித்தேவருக்கு கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணுறாங்க. ஆண்டித்தேவர் இப்போ இது நடக்கிறது எங்கன்னா பெருங்காமநல்லூரில் தாங்க. இவர் அந்த இது யாருக்கு சீட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணும் பொழுது அப்போ பார்த்தீங்களாக்க எங்களுக்கு சொன்னதுங்க தவமணி தேவர் அப்போ சட்டமன்ற உறுப்பினர் போது நாங்கள் காதால் கேட்டதுங்க. அது இந்த ஆண்டு மலரில் அது வருதுங்க. இளைய தலைவர் பார்த்தீங்களாக்கா சீட்டு போடுறாங்க. சீட்டு போடும் பொழுது பெருங்காமநல்லூரில் தாங்க அது நடக்குது. சீட்டு போட்டு குலுக்குறாங்க, ஆண்டி தேவரா தவமணி தேவராண்டு. ரெண்டு சீட்டுமே தவமணி தேவர்னு போட்டு எடுத்துடுறாங்க. ரெண்டு சீட்டில் ஒரு சீட்டை எடுத்துடுறாருங்க. அவர் ஆண்டி தேவர் என்ன இது எங்களுக்கு சொன்னதுங்க. அதெல்லாம் அந்த ஆண்டு மலரில் கொஞ்சம் அதுக்கு பின்னாடி பின்கதையை சொல்லாமல் இதை மட்டும் சொல்லியிருக்காங்க. ஐயா புலவர் சின்னன் ஐயா சொல்லியிருக்காருங்க. பார்த்தீங்களாக்கா அந்த ஆண்டி தேவர் இன்னொரு சீட்டை எடுத்து பார்க்குறாருங்க. எடுத்து வாசிச்சதுல தவமணி தேவர் சேடப்பட்டி தொகுதி ஒதுக்கீடு. இன்னொரு சீட்டை எடுத்து ஆண்டி தேவர் அதுலேயே தவமணி தேவர்னு வந்துடுதுங்க. இதோட அதை நிறுத்திட்டாருங்க. அதனுடைய பின்கதை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, இது எவ்வளவு இது. அப்போ அவர் திருமணம் முடிச்சிருக்கிறது யாருன்னா ஆண்டித்தேவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னாள் அமைச்சர் வந்து துரைராஜனுடைய தங்கச்சியை தங்க திருமணம் முடிச்சிருக்காரு. யாரு? காத்தம்மாள்னு பேருங்க. காத்தம்மாள் திருமணம் முடிக்கிறாங்க. முடிச்ச உடனே இந்த நிகழ்வு நடந்த உடனே தவமணி தேவருடைய துரைராஜுடைய அம்மாவா எங்கள் ஊரில் தாங்க பிறந்தவங்க. அப்போ அங்கே இருக்கிற மைத்துனர்களாக சேர்ந்து தவமணி தேவருக்கு சீட்டை வாங்கி கொடுத்துட்டாங்க. குலுக்கி போட்டதில் சதி நடந்துச்சுன்னு உடனே டைவர்ஸ் பண்ணிடுறாருங்க. யார? ஆண்டித்தேவர் முதல் ஒய்ப்பு துரைராஜனுடைய தங்கை தாங்க. திரும்ப இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ பெருங்காமநல்லூர் அவங்க எல்லாம் சேர்ந்து அப்போ செல்லப்பாண்டின்னு ஒருத்தர் கல்லூரி தேவர் கல்லூரியில் வேலை பார்த்தாருங்க ஐயாவுக்கு. அவருக்கு திருமணம் முடிச்சு, ஏன்னா பாதிக்கப்பட்டது தவமணி தேவரால். இது அவர் சொன்ன கதைங்க, அப்ப பெரியவங்க சொன்னது. அப்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பொண்ணை திருமணம் முடிச்சு கொடுத்துருவான்னு போது இவர் செல்லப்பாண்டி திருமணம் முடிக்க மாட்டேன்றாருங்க. அப்ப அவர் யாரை திருமணம் முடிக்கிறாருன்னா, பிஇடி பின்னத்தேவர்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவருடைய மகள் தாங்க உமா வந்து இருந்தாங்க. கள்ளர் சிறைப்பில் அவங்க டீச்சராக இருந்தாங்க. அதைத்தான் நான் திருமணம் முடிப்பேன்னு முடிச்சிடறாருங்க. இதில் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்காக தன்னுடைய மனைவியை என்ன செய்யறாரு, டைவர்ஸ் பண்ணிடுறாங்க ஆண்டித்தேவர். அப்போ பார்த்தீங்களா நம்மளுக்கு இருக்கிற அந்த கோவம் பாருங்க, அந்த நம்ம இனத்துக்கே உரிய கோவத்தில். அப்போ பெருங்காமூரில் என்ன செய்யறாங்கன்னா, தவமணி தேவருக்கு அந்த ஊரில் யாரா போட்டியாக இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. எதிரி யாருன்னு பார்த்து அவ வீட்டில் பொண்ணை கொடுக்குறாங்க. அவர் தாங்க மூக்கையான்னு சொல்லி பார்த்தீங்களாக்க பிஇடியாக இருந்தாருங்க எழுமலையில் கடைசியில். அவர் தாங்க யாரை திருமணம் முடிச்சாருன்னா, நம்ம துரைராஜனுடைய தங்கையை திருமணம் முடிச்சது. யாரால டைவர்ஸ் பண்ணப்பட்டதுன்னா, ஆண்டித்தேவருடைய முதல் மனைவி காத்தம்மாளுங்க. அவங்க பேர் பார்த்தீங்களா காத்தம்மாளுங்க. எங்கள் ஊரில் தாங்க திருப்பி அதை கொடுத்தாங்க பாருங்க. அந்த இது வரலாறுலாம் இதில் இருக்குங்க. ஆண்டித்தேவர் 67 பார்த்தீங்கன்னாக்கா என்னது இந்த மாதிரி ஒரு நம்ம இனத்தில் சீட்டு போட்டு அப்போ ஆண்டித்தேவர் தாமினி தேவர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அதில் பார்த்தீங்களா ஒரு கள்ளர் கல்வி கமிட்டின்னு ஒன்று நிறுவுறாங்க. கள்ளர் காமன் ஃபண்டுன்னு இருக்குன்றாங்க. ஏன்னா இதை வச்சு தாங்க இப்போ கள்ளர் பள்ளியெல்லாம் இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் அன்னைக்கு ஒன்று பிரியாத மாவட்டங்களாக இருக்குங்க. மதுரை, தேனி, திண்டுக்கல் இருக்குங்க. அப்போ மதுரை மாவட்டத்தில் கள்ளர் காமன் ஃபண்டுன்னு வச்சுட்டாங்க. இந்த இடங்கள்லாம் வாங்கி பள்ளிகளை ஆங்கில அரசு துவக்கும் பெருங்காமநல்லூர் கலவரத்துக்கு பிறகு ஆங்கில அரசு வந்து இந்த பள்ளிக்கூடங்களை துவக்கும்னு சொல்லும்போது கள்ளர் காமன் ஃபண்டு இடத்துல இருந்து தாங்க பள்ளிகளை துவக்கிறதுக்கு இடங்கள் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கு அத்தாட்சிக்கு பார்த்தீங்கன்னாக்க நம்ம செக்கானூரணி போன்ற இடங்கள்லாம் இன்னமும் யார் பேரில் இருக்குன்னா அந்த இடம் வந்து 13 ஏக்கருமே வந்து கள்ளர் காமன் ஃபண்டுன்ற பேரில் தாங்க இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னாக்க வத்தலக்குண்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விடுதி ஒன்று இருக்குங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கள்ளர் காமன் ஃபண்டு காரியதர்சின்னு தாங்க இருக்கு. இன்னமும் இது வந்து இப்போ மாதிரிலாம் கவர்னர் பேருக்கு பதிஞ்சு கொடுக்கல, டெப்டி கலெக்டர் பேருக்கு பதிஞ்சு கொடுக்கலங்க. அப்போ கள்ளர் பள்ளிகளுக்கும் கள்ளர் காமன் ஃபண்டுலேருந்தே கொடுங்க. அப்போ காமன் ஃபண்டுன்றது இவங்க இந்த இனத்திலிருந்து என்னது பணங்களை சேர்த்து ஒரு சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு பிறகு இது சரியாக செயல்பாட்டுக்கு வரலன்னு கள்ளர் கல்விக் கழகத்தோடு இணைக்கப்பட்டதுன்னு இதெல்லாம் வருதுங்க. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேங்கன்னா, அப்போ பெரியோர்களை நம்ம இனத்தினுடைய வரலாறை இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு நீங்கள் கடத்தலைன்னா உங்கள் இனம் அழிந்து விடும். உங்கள் இனம் என்ன செஞ்சு அழிந்துடும். அதையும் பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அதையும் பாருங்க, இன்னும் கூட PKM சொல்லணும்னா பாராளுமன்ற உறுப்பினர், ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காருங்க. பாராளுமன்ற உறுப்பினர் கச்சத்தீவு. அப்போ தாங்க இந்திரா காந்தி அம்மா வந்து என்ன செய்தாங்க, கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்க்கிறாங்க. அன்னைக்கு எதிர்த்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்ததுல பார்த்தீங்கன்னாக்கா 21 திமுக சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சார், பாராளுமன்ற 9 காங்கிரஸ் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருங்க, கம்யூனிஸ்ட் 4ங்க, மீதி ஃபார்வர்ட் பிளாக் எல்லாரும் ஒரு ஃபார்வர்ட் பிளாக் எம்பி யாருன்னா PKM தாங்க. அப்போ இவர் தாங்க இவர் தொகுதியில் அதை தாரை வார்த்தரை இந்திரா காந்தியை எதிர்த்து பேசி இது பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்துக்கு இல்லாத அதிகாரத்தை தனிப்பட்ட முறையில் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்லி அன்றைக்கு வெளிநடப்பு செய்து பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா PKM தாங்க. கச்சத்தீவை இன்னைக்கு யாரோ பேசுகிற கச்சத்தீவுக்காக. அன்னைக்கு இருந்த 21 சட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்க. அன்னைக்கு பேசின நாஞ்சில் மனோகரன் ஒருத்தர் தாங்க பேசியிருக்காரு, மற்ற யாருமே பேசல. அன்னைக்கு வெளிநடப்பு எதுவுமே வேற வேற மாநிலத்தை சேர்ந்தவங்களாம் ஆதரிச்சிருக்காங்க, ஒரு 4-5 எம்பிகள். ஆனால் அதை வெளிநடப்பு செய்து தமிழ்நாட்டிலிருந்து வந்தது PKM ஒருத்தர் தாங்க பண்ணியிருக்காரு. அப்ப பாருங்க, அப்பயே அவருடைய நோக்கங்கள் பாருங்க. சமூகம் PKM அதை யாரு மீனவர் சமூகத்திற்காக பாதிக்கப்படும்ன்றதுக்காக அன்னைக்கே ஒரு அதை தாங்க அழகா அந்த சட்டமன்ற பாராளுமன்ற உரையை தொகுத்திருப்பாங்க. அதில் குரலற்றவர்களின் குரல் என்று சொல்லியிருப்பாங்க. குரலற்றவர்களின் அந்த குரலற்றவர்களின் குரலுக்காக குரல் கொடுத்தவர் யாருன்னு PKM தாங்க. அதே அவர் பார்த்தீங்கன்னா நம்ம என்னைக்கு இப்போ காமராஜருடைய புகழ் பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு உயர்ந்திருக்கோ அதே அளவுக்கு எளிய மனிதர் எந்த சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் இதுவரை எந்த சொந்த வீடு இல்லை, பிள்ளைகளுக்கு எதுக்காவது வேலை வாய்ப்பு கொடுத்தாங்களா, அவங்க வாரிசுகளுக்கு ஏதாவது கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சுருக்காங்களா, எதுவுமே கிடையாதுங்க அவர்கிட்ட. அதே 40 ரூபா 40 ரூபா இல்லைங்க, 40 ரூபா என்னது அவர்கிட்ட அவர் ரயிலில் பயன்போது இல்லைன்னா பார்த்துங்க. ஆகவே இன சொந்தங்களே, தயவு செய்து நம்ம இளைய ராமகிருஷ்ணன் பரமன் கருத்துப்பற்றையிலிருந்து PKM மூக்கையா தேவரை பற்றி என்னது அரிய அந்த தொகுப்பு மலர் வெளியிட்டிருக்காங்க. மலரில் இது ஒரு பார்த்தீங்கன்னா இவரை பற்றி அந்த 50வது ஆண்டு வெளியிட்ட மலராக இருக்கட்டும், 100வது ஆண்டு வெளியிட்ட குரலற்றவர்களை இந்த மாதிரி புத்தகங்களை நம்ம இல்லந்தோறும் நூலகத்தில் வாங்கி வச்சு நம்ம இன வருங்கால இனங்களுக்கு பிள்ளைகளுக்கு என்ன செய்யுங்க, சொல்லி இந்த புத்தகத்தை படிக்க வைங்க. படிக்க வச்சு ஒரு பிகேஎம்மாவது ஒரு பசும்பொன்னாவது என்ன நம்ம இனத்திலிருந்து உருவாகி மீண்டு என்ன செய்யணும், இந்த மக்களுக்கு என்ன செய்யணும், பிகேஎம் போன்று உருவாக வேண்டும் என கூறி எனக்கு தலைவர் பதவி கொடுத்த அந்த ராமகிருஷ்ணன் தம்பி அவர்களுக்கும் வரணும்னு சொல்லி ஒரே ஒன்று இன்னொன்று தொல்லியலை பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஊருக்கு அந்த நூலில் வருதுங்க. பார்த்தீங்களா, விக்கிரமங்கலம் திடீர்னு சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இனத்தை தொல்லியல் ஆய்வில் சொல்லும்போது விக்கிரம சோழ பாண்டியன் ஆய்வு ஒருத்தர் ஆண்ட போதுனால அதுக்கு விக்கிரம சோழபுரம்னு தாங்க வச்சுருந்துருக்காங்க. விக்கிரமங்கலம்னு கிடையாது பேர். கல்வெட்டில் இருக்குது. அந்த விக்கிரமங்கலத்துக்கு பக்கத்தில் ஒரு மலை இருக்குங்க, சமணர் படுக்கை இருக்குங்க. போகிற வழியில் பார்த்தீங்களாக்க அந்த படுக்கை, அதில் தொல்லியல் ஒரு ஆய்வாளர் அந்த மலரில் சொல்லியிருக்காருங்க. அதேமாதிரி திடியன், அப்போ இதையே மூக்கையாத்தேவரோட இணைக்கிறாங்கன்னா அழகர் கோவில் மலையில் வந்து அந்த சுற்றுச்சுவரை வந்து என்ன செய்தாங்கன்னா உடைச்சிட்டு நம்ம மக்கள் சாலை அமைக்கிறாங்க. சாலை அமைக்கும் பொழுது அந்த உடைச்ச சுவரை சரி செய்யும் போது பிகேஎம் அவர்கள் ஐயா அவர்கள் என்ன செய்றாங்க, நினைவாக இருக்கட்டும் அதை சரி செய்யாதீங்கன்றாங்க. இன்னும் அது அழகர் கோவில் மலையில் அப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த உடைச்ச சுற்றுச்சுவரை திருப்பி அதை கட்டக்கூடாதுன்ற மாதிரி தடுத்து அது நினைவாகவே இருக்குன்னு சொல்லி இன்னமும் நினைவாக வச்சிருக்காங்க. அந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் தொல்லியல் துறையில் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி திடியனை பார்க்கும்போது திடி ஆதவன் தாங்க அந்த தொல்லியலில் சொல்கிறாங்க. திடியன் மலையை என்ன சொல்கிறாங்க, திடி ஆதவன் என்ற பேரில் தான் அது மருவி திடியன் ஆயிடுச்சுன்னு தொல்லியல். அப்போ பாருங்க, இந்த நம்ம உசிலம்பட்டி இந்த இதை சுற்றி தொல்லியல் துறை ஆய்வு செய்தால் இந்த இனத்தினுடைய பெருமைகள் வரலாறுகள் என்ன செய்யுது இதில் நிறைய புதைந்து இருக்குங்க. அதோடு பிகேஎம் ஐயா மாதிரி ஆண்ட ஆளுகள் சட்டமன்ற உறுப்பினர் இருந்து கல்லூரியை கட்டி இவ்வளோ பெரிய ஒரு இந்த இன மக்கள் என்னதை உயர்வடையும் செய்த ஐயா அவர்களுக்கு என்ன செய்யணும், மிக மிக உண்மையிலே அவர் எங்கே உயரத்தில் இருக்க வேண்டியது தாழ்ந்து இப்போ தாங்க 100 ஆண்டுகள் கழித்து ஒரு புத்தகம் அவரை பற்றி ஒரு புத்தகம் வெளியிடுற அளவுக்கு இப்போ தாங்க 100 ஆண்டுகள் கழித்து வந்திருக்கு. அதே இன சொந்தங்களே, தயவுசெய்து இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே கூட்டம் முடிஞ்சதுன்னு போகாமல் நம்ம இன மக்களுக்கு ஒவ்வொரு வீடுகளில் இல்லங்கள் என்ன செய்யுங்க, பிகேஎம் ஐயாவை பற்றிய புத்தகங்களை வாங்கி இந்த இனத்தை பிள்ளைகளுக்கு படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.